Thiruma வெளியே போனால் திமுக 234 தொகுதியில் தோக்கும். கிறித்துவ வாக்கு எவ்வளோ முக்கியமோ அதே போல் இந்த தலித்து வாக்கு முக்கியம்.
தலித்
முஸ்லீம்கள் பாவம் இழித்த வாயர்கள், ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுத்தா வாங்கிட்டு பாவம் எல்லாம் ஓட்டு போட்டுரும். பாவம் அந்த தலைவர்கள். ஏன் அவன் திரும்ப தான் தமிழனா? ஏன் வைகோ இல்லையா, ராமதாஸ் இல்லையா, கருணாநிதி இல்லையா, எத்தனை பேர் இருக்காங்க? ஏன் திருமாக்கு தான் வேர்த்து வடிதான்? நான் இப்போ பச்சையாக கேட்குறேன். அவன் மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன். திமுக அண்ணா திமுகலாம் பிடபிள்யூ கான்ட்ராக்ட் எடுத்துட்டு நல்லா 125 கிலோவில் மட்ட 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 சட்டை போட்டு கழுத்தில் 50 பவுனு, 50 பவுனு. தவெக அரசியலுக்கு வர வரைக்கும் இந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் வெளியே தெரியாமல் இருந்தது.
இவங்க வந்து
தவெக வந்த பிறகு சினிமா கம்பெனி வியாபாரம் Open tender.
ஓப்பன் டெண்டர் ஆயிடுச்சு. Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து அரசியல் என்ன கூட்டணி நிகழ்வுகள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நம்மளிடம் பகிர்வதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Tamizha Pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ரெண்டு பக்கமுமே, அதாவது அதிமுக பக்கமும் சில குடசல் இருக்குது, திமுக பக்கமும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு தனி குடசல். இதெல்லாம் ஏற்கனவே நல்ல உறுதியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிற திரு தொல் திருமா அவர்கள் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். அதாவது நீங்கள் ராமதாஸோட பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் வந்தால் நாங்கள் வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வர மாதிரி இருக்காரா? இவர் திரு தொல் திருமா வந்து இப்போ அவருக்கு ஊசலாட்டம் ஏதாவது ஸ்டார்ட் ஆயிருக்கா?
திருமா வெளியே போனால் திமுக 234 தொகுதியில் தோக்கும். ஏன்னா முஸ்லீம் வாக்கு எவ்வளோ முக்கியமோ, கிறித்துவ வாக்கு எவ்வளோ முக்கியமோ அதே போல் இந்த தலித்து வாக்கு முக்கியம்.
தலித்
ஏன்னா சேரி பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த தலித் மக்களுடைய வாக்கு திருமா எங்கே இருக்காரோ அப்படியே அல்லாமல் கொல்லாமல் அப்படியே விழுகும். ஒரு பகுதியில் ஒரு 5000 பேர் இருக்காங்கன்னா 5000 ஓட்டு அப்படியே விழுகும். முஸ்லீமுக்கு 5000 பேர் 5000 ஓட்டு அப்படியே விழுகும். கிறிஸ்டின் 3000 பேர் அப்படியே விழுகும். இதுதான் திமுகவினுடைய பெரிய பலம்.
உங்களுக்கு
ஆனால் முஸ்லீம்கள் பாவம் இழித்த வாயர்கள், ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுத்தா வாங்கிட்டு பாவம் எல்லாம் ஓட்டு போட்டுரும். பாவம் அந்த தலைவர்கள். கேரளாவில் 15 எம்எல்ஏக்கள் வருவாங்க, ஒரு 2-3 எம்பிக்கள் வருவாங்க. அவர் சொல்லுவது அங்கே சட்டம். எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் சொல்கிறது அங்கே சட்டம். இங்கே முஸ்லீம்கள் 34 பிரிவு, 34 பிரிவு, ஒற்றுமையே இல்லை.
ஒற்றுமை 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 இல்லை.
அதனால் அந்த சமூகத்துக்கு எந்த பலனும் கிடைக்கல. திமுகவினுடைய அத்தனை பழி பாவங்களையும் தூக்கி சமக்குது. ஈழ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சனாதன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமூக நீதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனை யாரை எங்கே தள்ளி விட்டுறது? திமுக திருமாவுக்கு தள்ளி விட்டுறது.
திரும்ப பக்கம் தள்ளி
உதாரணத்திற்கு திருப்பரங்குன்ற பிரச்சனை பற்றி எரிகிற பொழுது நீதிபதி ஸ்டேட் போலீஸை நம்பாமல் அவருடைய சிஆர்பியை அனுப்பி போய் எங்கே அந்த மலை சிக்கந்தர் மலையில் போய் தீபம் ஏற்றிட்டு அனுப்புகிறார்.
மலைக்கு போய்
அவர் ஒரு RSS ஆளுன்னு நீங்கள் டெல்லியில் இம்ப்ளீச்மெண்ட் அவரை பணி நீக்கணும்னு சொல்லி மெஜாரிட்டி எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஜனாதிபதி கொடுத்து அவர் நீக்கிடலாம், இப்படி ஒரு சட்டம் சொல்லுது. இதுக்காக திமுக முயற்சி எடுக்குது. முயற்சி எடுக்கிற பொழுது டிஆர் பாலுட்டு அந்த வேலையை கொடுத்துருக்கலாம்.
அவர் பேசினார், பார்லிமெண்ட்ல பேசினார்.
எல்லாம் பேசி தான் ஆகணும். இப்போ பேசாமல் இருந்தால் ஓட்டு போட மாட்டானே. ஆனால் 180 எம்பிக்களிடம் கையெழுத்து வாங்குகிற பொறுப்பு அவரை செய்யலை. யார் செஞ்சாத? திருமா தான் செய்கிறார். திருமா அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் இருந்தார். அயலக தமிழர்கள் மாநாடு, வேல்முருகன் அவர் அங்கே தான் இருந்தாங்க. அவர் அதை உடனே ரத்து பண்ணிட்டு உடனே கிளம்பி வாங்குங்கிறாங்க. யாரை? திருமாவை. நீங்கள் தலித் எம்பிக்கு கையில் போட்டுருவான், தலித் எம்பி போய் கையெழுத்து கேட்டால் மற்ற உணர்ந்து கையெழுத்து போட்டுருவாங்க. இப்படி 180 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு இது ஓடி ஓடி அலைஞ்சு வாங்கினது யார்? ஜெகத் ரட்சம் போட்டால் கையெழுத்து போடுவானா? அவர் ஒரு கார்பரேட் முதலாளி, ஏதோ விற்க போகிறான் போட்டிருக்க ஏதோ இந்தியாவுன்னு கையெழுத்து போட மாட்டாங்க. டிஆர் போனாலும் கையெழுத்து போட மாட்டாங்க. கலாநிதி வீராசாமி போனாலும், தயாநிதி போனாலும் யார் போனாலும் போட மாட்டான். ஏன்? இவர்கள் பூரா மொத்தமாக நாட்டை விற்று போடுவானுங்க. அப்போது திருமா போனதுனால 180 எம்பி கையெழுத்து போட்டோம். பெரிய சர்ச்சையாச்சு. உலகம் முழுக்க நீதிபதி எப்படி இருக்கானா ஏன்னு சொல்லி இப்படி ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. இதுக்கு யார் தேவைப்படுறா?
திரும்ப தேவைப்படுது.
திருமா தேவைப்படுகிறார். அதே போல் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு RSS நாங்கள் ஊர்வலம் போகணுமையா, எங்கே பள்ளிவாசல் வழியாக போகணும், அதுவும் திருச்சி பெரம்பலூரில் பள்ளிவாசல் முன்னாடியே போகணும்னு பர்மிஷன் கேட்டு கோர்ட்டில் கூட ஆர்டர் வாங்கிட்டாங்க. அப்போது திமுக எங்கே வந்து விழுந்தது?
திரும்ப
திருமாட்டை வந்து விழுந்தது. நீங்கள் சமூக நீதி பேரன் அனுமதிகளுக்கு நாங்கள் தர்றோம். அதில் திக, திமுக, கம்யூனிஸ்ட்டு அத்தனை பேரும் ஊர்வலம். ஏன் திமுகவை நடத்தக்கூடாதா?
ஏன் நடத்தக்கூடாது?
திமுக நடத்தினா அடுத்த நாள் காலையில் ரெய்டு வரும். அடுத்த நாள் காலையில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டு பல வழக்கு நிலுவையில் இருக்கு இந்த 5 வருஷத்துக்குள்ளே அதெல்லாம் ரெய்டு வந்துடும்.
ரைடு
அப்போ இழிச்சவாயன் யார்? தலித் மக்கள் தான். நீங்கள் நடத்துங்க சமூக நீதி. தலித்தை எதிர்த்தா, RSS எதிர்த்தா நீங்கள் எவ்வளோ பெரிய விபரீதம் வரும். அப்போது முன்னாடி யார் தள்ளி விட்டாங்க?
திரும்ப தான்
திருமாவை. அவர் சமூக நீதி பேரணி கொடுக்குறேன்னு கோர்ட்டில் கேட்குறார். 2 பேரும் கிடையாது, 2 பேருக்கும் கிடையாது. இப்போது அதே போல் ஈழப்பிரச்சனை நடக்கிற போது உண்ணாவிரதம் இருந்தது யார்?
திரும்ப தான்
ஏன் அவர் திரும்ப தான் தமிழனா? ஏன் வைகோ இல்லையா? ராமதாஸ் இல்லையா? கருணாநிதி இல்லையா? அதிமுக OPS EPS இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க? ஏன் திருமாக்கு தான் வேர்த்து வடிதான். நான் இப்போ பச்சையாக கேட்குறேன்.
இல்லை, கலைஞர் கூட இருந்தார், ஒரு ஆஃப் டே கலைஞர் கூட இருந்தார்.
ஆ ஆமாம், முன்னாடி ஒரு சின்ன பொண்டாட்டி, தலையில் பெரிய பொண்டாட்டி, உடனே ஈழ பிரச்சனையை முடிஞ்சு நினச்சி வந்துட்டார்.
ஆமாம், முடிச்சுட்டு தான் சொன்னார்.
ஆ ஆமாம், சின்ன பொண்டாட்டி பெரிய பொண்டாட்டி.
நாம் எல்லாரும் நம்பணுமா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம், இப்போ ஈழ பிரச்சனை சுத்தமாக எல்லாத்தையும் முடிச்சிட்டார்.
முடிச்சிட்டாரு பிரச்சனை.
கால் எல்லாம் செத்து சுண்ணாம்பாய் முடிச்சுட்டே போட்டார். ஆ அப்போது திருமாதான் உண்ணாவிரதம் இருந்து யுத்தம் நடக்கிற பொழுது அந்த போராட்டத்தில் வைகோ உட்கார்ந்துருக்கணும், ராமதாஸ் உட்கார்ந்துருக்கணும், அத்தனை தலைவர்கள் உட்கார்ந்து, யாரோ உட்கார்ந்தாங்களா? ஆ அப்போ யார் நீங்கள் எந்த கட்சியிலையுமே இல்லாமல் சிறுத்தைகள் தான் சார். ஏறக்குறைய 200 பேர் 300 பேர் குண்டர் சட்டத்துலேயும் என்எஸ்ஏலையும் சிறையில் அடைக்கப்பட்டது பூரா திமுக அதிமுக எந்த பயிலும் கிடையாது. யார் அடைக்கப்பட்டா?
VCK
மனசாட்சியோடு இதை தமிழகம் நினச்சி பார்க்கணும். அவன் மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், கூலிக்கு வேலை செய்கிறவன். திமுக அதிமுகலாம் பிடபிள்யூ கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு நல்லா 125 கிலோவில் மட்ட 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 சட்டை போட்டு கழுத்தில் 50 பவுனு, 50 பவுனு, அப்போ இடுப்பில் எல்லா பக்கமும் 50 பவுனை போட்டுட்டு இருக்கிற ஆட்கள் தான். எல்லாம் எதில் எந்த காரில் வர்றான்? எல்லாம் 1 கோடி ரூபா காரில் வர்றான். எல்லாம் PW contractor, highways contractor, EB contractor, எல்லாம் வெட்டாத ரோடு போடாத ரோடு, எல்லாம் இவன் பூரா மூட்டை தூக்குற வண்டு. கள்ளச்சாராயம் குடி செத்தாலும் தலித்தான் சாகுறான். விஜய்கிட்ட போய் நசுக்கி செத்தாலும் அவன் தான் சாகுறான். அவனுக்கான அரசியலே இல்லை. அப்போது இதை திமுக பயன்படுத்திக்கணும். இப்படி எதை எடுத்தாலும் திமுக பயன்படுத்திட்டு இப்போ என்ன சொல்லுது திமுக? ராமதாஸ் உள்ளே சேர்த்த போகிறோம் ஐயா, உனக்கு என்ன சொல்கிறேன்னா? ஆ ராமதாஸ் வந்தால் உனக்கு என்ன?
இல்லை,
இப்படி கேள்வியை யார்கிட்ட கேட்குறாங்க?
திரும்ப டீமுக்கிட்டே கேட்குறேன் விசிக்கு
திருமா டீமில் கேட்குறாங்க. இப்போ அவர் நான் இதை உடன்பட மாட்டேன், உடன்படலாம் பரவாயில்ல, 4 எம்எல்ஏக்கள் எங்களுக்கு ஆள் இருக்கான், ஒரு எம்பி எங்கிட்ட ஆள் இருக்கான்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? உடைக்கிறாங்கன்றா
வேற என்ன? நீங்கள் விசிகால இரண்டாம் கட்ட தலைவர் ஒருத்தர் போய் IS IG பார்த்து முதலமைச்சர் பார்க்குறாரு, திருமாக்க தெரியாமல். என்ன அர்த்தம் அது? ஆ தயாராகிடு.
தயாராகிட்டாங்க.
எஸ்எஸ் பாலாஜி தலைவரோட தொடர்பு எல்லைக்கே இல்லை. அந்த புகார் வந்ததில்ல, அதற்கு பிறகு தொடர்பு எல்லைக்கு வெளியே இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. ஒரு தலித் கட்சியில் ஒரு வன்னியருக்கு சீட்டு கொடுத்து அவரை சட்டமன்ற உறுப்பினர் அழகு பார்த்த அந்த வன்னியர் சமூகம் இப்போ அல்வா கொடுத்துட்டு கிளம்பிட்டார். இது போன்ற விஷயம் திமுக என்ன சொல்லுதையோ, 4 சீட் 6 சீட் தர்றோம், பழையால் 4 பேர் கொடுக்கணும். இந்த கட்சிக்கு என்ன, விசிகா கட்சிக்கு தலைவர் என்ன ஸ்டாலினா திருமாவா? கொடுத்தே ஆகணும் 4 பேருக்கு, இல்லைன்னா நாளை உடைப்போம். இப்படி ஒரு நிலை வந்த பிறகு அவர் இப்போ என்ன தன் ஒரு வாரமாக யார்ட்டையும் தொடர்பே இல்லை.
என்ன செய்யறது
திமுக இப்போ அங்கே பார்லிமெண்ட்டில் நம்ம மயிலாப்பூர் ஐயரம் என்ன சொல்லுது? தமிழ் படித்தா பிச்சை தாண்டா எடுக்கணும், தமிழை பூரா பிச்சைக்கார பயிலுவோம்.
அப்படியே சொன்னார்.
அதான் அப்படியே அந்த இல்லைங்க பெரியார் சொன்னார் அப்படின்னு அந்தம்மா சொல்லுது.
நீங்கள் தான் பெரியார் அப்படியே சொல்லுது. பெரியார் அப்படியே சொன்னார்.
பெரியார் என்ன சொன்னார்னா முட்டா பயலுகளை அப்படி சொல்லலை.
இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் படிங்க, இரண்டாவது மொழி ஆங்கிலம் படிங்க. இந்த திமுக கார பயலுக்கு பூரா தமிழ் தமிழ் தமிழுங்கிறான். தமிழ் என்பது இவன் அரசியல் செய்வதற்கு. அவன் புள்ள பூரா இங்கிலீஷ் படிக்குது, ஹிந்தி படிக்குது. தமிழ் படித்தா எங்கேயும் போக முடியாது. வெளிநாட்டு தொடர்புகளுக்கு ஆங்கிலம் அவசியம். தமிழ் முதல் மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம் படிங்கடா. தமிழே படிச்சுட்டு ஆங்கிலம் படிக்கலைன்னா பிச்சை தான் எடுக்கணும். இதுதான் கதை. இதை நம்ம மாமி மயிலாப்பூர் மாமி சொல்லுது. சொன்ன பிறகு திமுக இவனுக்கு சொரணையே வரல. திமுக டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் எல்லாம் 1 லட்சம் கோடி தேடி வச்சிருக்கான். சாதாரண பிளாட்பார வாசிகள். டிஆர் பாலு சாதாரண பிளாட்பார வாசி, ஜெகத் ரட்சகன் மீட்டர் ரீடிங் எடுத்தவர் இந்த குரோம்பேட்டையில் 1 லட்சம் கோடி வச்சிருக்காரு. தயாநிதி மாறா 26,000 கோடிங்கிறானுங்க. இப்படி பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிறவன் தான்
இப்போ இதற்கு பதில் சொல்றதுக்கு ஒரு வருஷம் கழிச்சு போய் முதல் கன்னி பேச்சில் கமல் பேச வேண்டியது.
கமல் எழுதி எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன் இதை திரும்ப அவட சொல்கிறாங்க, நான்லாம் பேசலைங்க, நீங்களே ஆளை வச்சு பேசிங்க.
ஏன் அவர் அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்க?
இவர்கள் தான் திமுக தான் சிறுத்தைக்கு இவரோட சீட்டு கொடு, இவர்களுக்கு சீட்டு கொடுன்னு.
சீட்டு இத்தனை கொடுப்போம், நீ இவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும்.
நீங்கள் இன்னொரு பெரிய அதிர்ச்சி சொல்கிறேன். சாமி துரைன்னு ஒரு ஹைகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி விழுப்புரத்தில் நின்னார்ல, அவர் தான் கீழ்வெண்மணியில் 41 பேர் மரணத்திற்கு கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை ரிலீஸ் பண்ண ஆள் அவர் தான். அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு. 41 பேரை கொளுத்தி வீட்டுக்கு வருகிற பொழுது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு திமுக அரசில். அப்போது 11 லட்சம் நிதி என்பதை கம்யூனிஸ்டுகளை காணாமல் ஆக்குவதற்கு கருணாநிதி அண்ணாவும் யார்கிட்ட மிட்டா மிராசார் பண்ணையார் பூண்டியார் வாண்டையார் மூப்பனார்கிட்ட வாங்கின பணம் இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. இந்த தினமலம் தின வாந்தியெல்லாம் இந்த செய்தி மக்கள்கிட்ட கொண்டு போகவே இல்லை. அப்போது இப்போ தலித்து மலம் தின்ன சொல்லி அடிக்கிறான், திண்ணியத்தில் வேங்க வயலில் உதைக்கிறான். எந்த பாதுகாப்பும் எந்த அரசியலும் இவர்களிடம் போய் சேரவே இல்லை. ஆனால் அந்த 4 எம்எல்ஏவும் ஒரு எம்பியும் திமுக வசம் போயிட்டான். நான் என்ன கேட்குறேன், சுருக்கமாக கேட்குறேன், 4 எம்எல்ஏ தொகுதியில் ஒரு எம்பி தொகுதியில் எத்தனை தலித் இளைஞன் PW contractor, IVS contractor, panchayat board தலைவர், ஏன் திமுக அத்தனை பேர் இருக்கானா இல்லையா? இதுதான் கட்சி நடத்துகிற காசே அதுதானே. இப்படி இது அடுத்த கட்ட நகர்வுக்கு எத்தனை தலித் இளைஞர்கள் பஞ்சாயத்து போர்டு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க? இல்லை ஐவிஎஸ் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க? நீங்கள் கர்நாடகாவில் தலித்துக்களுக்கு 7% ஒப்பந்த பணி அவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி ஒரு ஜீவோவே இருக்கு எங்கே கர்நாடகாவில். இங்கே அப்படி யாராவது தலித்து கொடுத்துருக்கீங்களா? அவன் பூரா மூட்டை தூக்கிறதுக்கு, வண்டி தூக்கிறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு, கள்ளச்சாராயம் விற்கிறவன் யார்? கள்ளச்சாராயம் விற்கிறவன் மேல் சாதி, குடிக்கிறவன் தான் கீழ் சாதி. கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்கிறவன் உதயசூரியன் எம்எல்ஏ ஆள் தான் விற்கிறாங்க சாராயத்தை. அப்போது இந்த அரசியலை அடுத்த கட்டம் நகர்த்துவதற்கு இந்த 4 எம்எல்ஏக்களும் ஒரு எம்பிக்களும் ஏதாவது நகர்த்தியிருக்கானான்னு இல்லை, எல்லாம் திமுகவினுடைய பினாமியாக போயிட்டாங்க. இதுதான் இப்போ அண்ணன் திருமாவுக்கு வருத்தம். என்னடா நம்ம உழைப்பு பூரா.
எப்படி அவர் அதை கையாள போகிறாருன்னு தெரியல, விரைவில் பொறுத்து பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ அதுக்கடுத்து இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தவெக அங்கே என்ன நடக்குதுன்னே நமக்கே தெரில. அவங்க கூட்டணி பேசுகிறேன்றாங்க, இங்கே பேசுகிறேன்றாங்க, அங்கே பேசுகிறேன்றாங்க. ஆனால் உள் கட்சிக்குள்ளே வந்து பெரிய அளவில் நிதி திரட்டப்படுவதாக ஒரு செய்தி வருது. அது உண்மையா?
புஸ்ஸி இப்போ தலைவர் நான் ஒரு தேர்தல் நிதி ஒரு 300 கோடி நான் வசூல் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுங்கன்ட்டார்.
வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு
எடுத்துக்க வாய்ப்பை, உனக்கு இல்லாத வாய்ப்பா? நீ எப்போ இட்டாண்டு வர்றியோ, நீ எப்போ இட்டாண்டு போறியோ, நீ சொல்கிறதாயே நான் கேட்குறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தமிழ்நாடு தெற்கு பகுதியில் 1 கோடி ரூபா கொடுத்துட்டார். எவ்வளவு சீட்டு வேணும்?
1 கோடி
234 தொகுதியில் ஒரு சீட் 1 கோடி.
இப்போ இந்த சீட்டு கன்ஃபர்மேஷனுக்கு தான் புஸ்ஸி கலெக்ட் பண்ணுறாரு.
கிளை செயலாளர் 25 லட்ச ரூபா கேட்குறார். உனக்கு எதிர்காலம் இருக்குது, உனக்கு ஆட்சிக்கு வந்தால் பேரூராட்சி, நீ தான் பஞ்சாயத்து போர்டு தலைவர், நீ தான் ஊராட்சி மன்ற தலைவர், நீ தான் மேயர், நீ தான் கவுன்சிலர், இப்படி கசூல் நடந்துட்டுருக்கு.
எல்லா சீட்டும் ஏலம் போட்டாச்சா?
ஏலம் கூவி கூவி வித்தாச்சு. இது மார்க்கெட்டிங் தானே. 1 கோடி கொடுத்தா அது 5 கோடி அடிச்சுக்கலாம், 500 கோடி அடிச்சுக்கலாம். தவெக அரசியலுக்கு வர வரைக்கும் இந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் வெளியே தெரியாமல் இருந்தது. திமுகலே 5 கோடி 10 கோடி கூட சீட்டு வாங்குறோம், அதிமுகவில் 5 கோடி 10 கோடி அமைச்சரானவனு எனக்கு பல பல பேர் தெரியும். ஆனால் தவெக வந்த பிறகு சினிமா கம்பெனி வியாபாரம் ஓப்பன் டெண்டர்.
இவங்க வந்து ஓப்பன் டெண்டர் ஆகிடுச்சு.
அப்போ 1 கோடி கொடுத்து நீ எம்எல்ஏ ஆகிட்டீங்கன்னா ஒரு 1200 300 கோடி அடிச்சுக்கலாம். 10% 15% கொண்டு வந்து பிடபிள்யூ அதிகாரி உங்கள் வீட்டுக்கு போய் நிற்பான். ரோடு போடும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் எப்படி வேணாலும் போட்டுக்குவேன், நீ கேட்கக்கூடாது. இப்படி தான் திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் ஒரு 75 வருஷமாக எம்எல்ஏக்கள் பூரா பார்த்தீங்கன்னா மந்திரி ஆயிடுவான். அப்புறம் அந்த மாவட்டத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யார்?
எம்எல்ஏ மந்திரி
முன்னாள் மந்திரி இல்லை அன்னாள் மந்திரி. மண் அவனுக்கு தெரியாமல் ஒரு வண்டி வெளியே போகாது, சவுடு மண் வெளியே தெரியாமல் போகாது. பாறை உரம் பொடியாக்கிடுவான். காலேஜ் ஜல்லி, அரை இன்ச்சு ஜல்லி, முக்கால் இன்ச்சு ஜல்லி, 1 இன்ச்சு ஜல்லி, சிப்ஸு, எம்சாண்டு, யூஸ், மழை பூரா அப்படி பொடி பொடியாயிரும். மழை பூரா பொடி பொடியாயிரும். அதிமுக மந்திரியாக இருந்தால் திமுக மந்திரியை காப்பாற்றுவான், திமுக மந்திரி ஆகிட்டாலும் அதிமுக மந்திரியை காப்பாற்றுவான். இப்படி மதுரையில் மூர்த்தியும் உதயகுமாரும் பார்ட்னர். இவர் இருந்தால் இவர் காப்பாற்று, அவர் கலெக்டர் பார்த்துக்குவார். இப்படி புதுக்கோட்டையில் ஹெல்த் விஜயபாஸ்கர் அவர் இருந்தால் அண்ணாமலை மச்சானோட பார்த்துக்குவார். கோயம்புத்தூரில் நேரும் வேலுமணியும், இப்படி எல்லா பக்கமும் டைப்.
அண்ணன் இவர் பெரியவர் துரைமுருகன்.
துரைமுருகன் கரிகாலனோட பையன் டையப்பு. ஆற்றுல ஒரு மண் இருக்காது, எல்லாம் தள்ளி லண்டனுக்கு காசாக போயிடும், டாலராக பவுன்ஸாக போயிடும். இப்படி தான். அப்போது இது போன்ற அரசியல் தான் விஜய் அரசியல்.
இப்போ இந்த அளவு
எல்லாரும் பண்ணுறா. நம்ம எப்படி அதிகாரத்துக்கு வர்றது? நம்ம எப்படி மண்ணு திருடி ஜல்லி மலையை உடச்சி விற்று கனிமத்தை விற்று நம்மளும் அந்த ஸ்டேஜுக்கு வரணும்ல.
இல்லை, அவர் தான் பல கோடியை விட்டுட்டு கட்சிக்கு வந்திருக்கிறாரு, அது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இவர் புஸ்ஸி ஆனந்தை கலெக்ட் பண்ணி அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை அவர் கலெக்ட் பண்ணி என்ன பண்ண போறாருங்க?
ஏங்க ஏதோ உங்களுக்கு தெரியாமல் ஏதோ என்ன பண்ண போகிறாங்க, ஆற்றுல ஏறி போகிறாங்க.
நான் வச்சுக்குவாரு.
நாங்களும் திமுக அண்ணா திமுக மாதிரி வரணும்ல.
ஓ,
ஆ இப்போ தானே 1 கோடிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், அடுத்து நாங்களும் 1000 கோடி லட்சம் கோடிக்கு வரணும்ல. இதுதான் அரசியல். அவன் 1 கோடி எதுக்கு கொடுக்குறான்? மக்கள் சேவை, ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், எல்லாம் மேலே வரணும் ஐயா. அதுக்காக தான் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் 1 கோடி கொண்டு கொடுக்குறான், ஒரு பஸ் கம்பெனிக்காரன் 1 கோடி கொண்டு கொடுக்குறான், ஒரு சினிமா தேட்டருக்காரன் 1 கோடி கொண்டு கொடுக்குறான். எதுக்கு? இந்த தொழிலை விட அந்த தொழில் நல்லா இருக்கியா?
அவங்களும்
மழையை பூரா கரைச்சிடலாம், ஆற்றை பூரா வெட்டிடலாம், நடக்குதா இல்லையா?
இப்போ விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பாருன்னு தெரியல, ஆனால் புஸ்ஸி ஆனந்தர் பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிச்சிடுவாருன்னு அவங்க எல்லாம் நம்புறாங்களே. 10 லட்சம் ஓட்டு தான் இருக்குது அவர் வாங்கி அவர்.
இல்லைங்க, இப்போது அதான் இல்லை, அதாவது இந்த வேலைக்கு தான் மார்ட்டின் மகன் சார்லஸ் போனார். சார்லஸ் போய் அங்கே என்ன பண்ணார்? அவர் உள்ளே போகும்போது 2 எம்எல்ஏ அவர்கிட்ட இருந்தாங்க.
ம்
யார்? பழைய லாட்ரி வியாபாரி ஜான் குமார், அவர் மகன் ரிச்சர்டு ஜான், இப்போ 2 எம்எல்ஏ. காமராஜர் தொகுதிக்கு நான் ஒரு மாதம் முந்தி போயிருந்தேன்.
சரி சரி.
500 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கான் அவர் எம்எல்ஏ ஆஃபீஸில்.
ஆ,
என்னையான்னு கேட்டேன். பாபா மீன் வஞ்சர மீன் வச்சு 500 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கான். வரும்போது கோட்டை கடையில் சொல்லிட்டாங்க, டோக்கன் அடிச்சுட்டு வந்து சாப்பிட்றான். அப்போது காமராஜர் நகர் தொகுதி எம்எல்ஏ யார்? ஜான்குமார். அவர் என்ன தொழில்? லாட்ரி. நீங்கள் அவர் தான் நாராயணசாமி காங்கிரஸில் முதலமைச்சர் ஆவதற்கு தன்னுடைய தொகுதியை விட்டு கொடுத்து நாராயணசாமி ஜெயிக்க வச்சார்.
ஏன்னா எம்பியாக இருந்து வந்தார் அவர்.
நாராயணசாமி ஜெயிக்க வச்சார். ஜெயிக்க வச்ச உடனேயும் 5 ஆண்டுகள் அப்படி தான் ஓடிச்சு. ஓடிய பிறகு பாஜக அங்கே ஆட்சிக்கு வரணும்னு முடிவு பண்ணாங்க. உன்னை இன்கம் டேக்ஸ் கமிஷனரை கூப்பிட்டார். யாரை? ஜான்குமாரை. 40 கோடி ரூபா கள்ள லாட்டரி வரி ஏய்ப்பு, ஜெயிலுக்கு போகிறையா பிஜேபிக்கு போகிறையா? பார்த்தாரு ஜான்குமார், ரெண்டும் ஒன்று தான். பிஜேபியில் போய்க்கிறனார். இப்போ அவர் பிஜேபி எம்எல்ஏ கரண்டு, அவர் பையனும் பிஜேபி எம்எல்ஏ. எங்கள் அந்த நெல்லித்தோப்பு அந்த ஏரியாவுக்கு அவர் எம்எல்ஏ. இப்போ 2 எம்எல்ஏ. சார்லஸ் பாண்டிச்சேரி போகிறார். சார்லஸ் பாண்டிச்சேரி போய் அங்கே இருக்கிற திமுக, அண்ணா திமுக, என்ஆர் காங்கிரஸ் அத்தனை பேரும் கூப்பிட்டு சொன்னார், உங்களுக்கு 10 கோடி ரூபா கொடுத்தாரு. 10 கோடி ரூபா வாங்கிக்கிங்க, எப்படி ஜெயிச்சு வாங்க, நம்ம சொல்கிற ஆள் தான் முதலமைச்சர். அங்கே மொத்தமே 30 தொகுதி தான், மாகி ஏனாம் சேர்த்து 16 எம்எல்ஏ, 16 கவுன்சிலர், எம்எல்ஏ இல்லை கவுன்சிலர் 16 எம்எல்ஏ ஜெயிச்சா புதுச்சேரி முதல்வர்.
ம், ஆமாம், அது கவுன்சிலர் ரேஞ்சில் முதல்ல
சார்லஸ் யாரை கையை காட்டுறாங்களோ அவர் தான் முதல்வர். இப்போ 10 கோடியை கொடுத்து ஆளுக்கு 2000 2000 சரக்கு கிரக்கு பாண்டிச்சேரி குடிமக்கள் தான் தெரியும் தானே, கொடுத்தா எல்லாம் வந்துடுவோம். அப்போது இந்த அரசியலை எங்கே கையில் எடுத்துட்டாங்க?
பாண்டிச்சேரியில் எடுத்துட்டாங்க.
பாண்டிச்சேரியில்.
அதை புஸ்ஸி
அமித்ஷா கூப்பிட்டு சொன்னார், தொலைச்சிடும் தொலைச்சு, அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது. யாரை? மார்ட்டினை. அதோட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. இப்போது புஸ்ஸி என்ன நினைக்கிறாரு, விஜய்க்கு அவங்க பெரிய செல்வாக்கு இருக்குது, அதனால் அவர் முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாரு புஸ்ஸி. இப்போ முதலமைச்சர் நாற்காலியை காந்தி இருந்ததுன்னா யார் வேணாலும் முதலமைச்சருக்கு ஆயிடலாம்.
காந்தியை வாதியனால முடியாது, காந்தி கையில் வச்சிருந்தா முடியும்.
அப்போது பாண்டிச்சேரி அரசியல் என்ஆர்ட்ட இருக்குது, ரங்கசாமிகிட்ட இருக்குது, நாராயணசாமிகிட்ட இருக்குது. இப்போ கடைசி யார்கிட்ட வந்துருச்சு? சார்லஸ்ட்டு வந்துருச்சு. ஜோஸ் சார்லஸ் மார்டின்ட்டு வந்துருச்சு. ஆக புஸ்ஸி கனவெல்லாம் 300 கோடி இருந்தால் நனவாகும். இவருக்கு வந்து 30 தொகுதிக்கு 300 கோடி தயார் செலவு தயாராக இருக்கார். யார்?
சார்லஸ்.
சார்லஸு. புஸ்ஸி என்ன சொல்கிறாரு? 300 கோடி வசூல் பண்ணியாச்சு தமிழ்நாட்டில். தலைவரை முதல்ல டெஸ்ட்டு பண்ணுவோம். எங்கே? பாண்டிச்சேரியில்.
பாண்டிச்சேரி.
இந்த 300 கோடி அங்கே இறக்குவோம்.
ஓ, இதுதான் அந்த கணக்கிட தொண்டர்கள் கணக்கிட.
இதுதான் இவன் நம்மளால தான் 1000 ரூபா காக்கா பிரியாணி குவார்டர் கொடுத்தா அடிச்சுட்டு ஓட்ட போட்டுருவானே. பாண்டிச்சேரி அப்படி தான் இருக்குது, தமிழ்நாடு அப்படி தான் இருக்குது. இதுதான்
அப்போ கரெக்டாக 300 கோடி டேலி ஆகுது. 30 தொகுதிக்கு 10 கோடி.
10 கோடி சார். எல்லாம் ஒரு கணக்கு இருக்குது சார். மக்கள்கிட்ட தான் சார் கணக்கு இல்லை, மக்கள்கிட்ட தான் கணக்கு இல்லை. இந்த மக்கள் என்னைக்கு கணக்கு போட போகிறானோ அன்னைக்கு தான் இவர்களெல்லாம் பின்னங்கால் புரடையில் வர்ற அளவுக்கு தப்பிச்சு ஓட போகிறானுங்க. அது கூடிய சீக்கிரம் நடக்கும்.
உங்களுடைய இந்த பாண்டிச்சேரி அரசியல் குறித்தையும் ஒரு புதிய பார்வை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.